வணக்கம், இது ரத்னம் கிச்சன். நான் உங்களுக்கு அரண். இன்றைக்கு வந்து நெத்தலி கருவாடு வச்சு அருமையான ஒரு சம்பல் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். புட்டு வச்சு அதோட சாப்பிட நல்லா இருக்கும். இடியப்பம், புட்டு, சோறுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
நூறு கிராம் நெத்தலி மூன்று தரம் வடிவாக கழுவி போட்டு சுடு தண்ணி விட்டு கழுவினான். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி தேங்காய் திருவி வச்சுருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு இருபது, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். பத்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு உள்ளி, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், பாதி தேசிக்காய். இப்போ எப்படி செய்கிறேன்னு பாருங்கோ. நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு ரெண்டு சட்டி வச்சுருக்கேன். ரெண்டு சொன்னால் ஒன்றில் வந்து நெத்தலியும் இப்போ வந்து இப்போ நெத்தலியை போட்டு ஒரு அளவான சூட்டில் எண்ணெய் கொதித்ததுனால இப்போ நான் சூட்டை குறைச்சி விட்ருக்கேன். இதை வந்து இப்போ கிளறி பொரித்து எடுப்போம். இந்த மாதிரி கிளறி விடுவோம். உண்மையிலேயே இப்படி சாப்பிடக்குள்ள வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இந்தியாவில் வந்து பெருஞ்சீரகம் அதை போட்டுட்டு இப்போ கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலையும் போட்டு காஞ்ச மிளகா, சித்த மிளகா அதையும் போட்டு கிளறுவோம். அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுங்க. என்னென்னு சொன்னால் அப்புறம் எல்லாம் கருகி போயிடும். இந்த மாதிரி கிளறி பாருங்கோ. இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சியையும் போட்டுட்டு உள்ளியும் போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். வெங்காயம் வந்து வெங்காயம் வந்து முழுசாக வேக தேவையில்லை, ஒரு கொஞ்ச நேரம். இது வந்து நெத்தலி வந்து உப்பு இருக்கிறதுனால உப்பு நிறைய போடாதீங்கோ, உப்பை பார்த்து போடுங்கோ. நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நெத்தலியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து ஆற வைக்கணும். இங்கே பார்த்திங்கன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். அதுக்கு மேலே பார்த்து போடலாம்னு சொல்லி, என்ன சொன்னால் நெத்தலியில் உப்பு இருக்குது. இப்போ வந்து எடுத்து ஆற வைப்போம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பாதி தான் வெந்தது. இப்போ ஆறட்டும். இந்த மாதிரி செய்யக்கல நான் அந்த தேங்காயம் வந்து அதே சட்டியில் போட்டு லேசாக கிளறி கொஞ்சம் வறுபட்ட மாதிரி எடுக்கிறேன். அப்போ அந்த சம்பலுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக சம்பலை செய்யவும் எடுப்போம். இதை இந்த பாருங்கோ. இப்போ வந்து நெத்தலியை வந்து இந்த சின்ன மிக்சியில் போட்டு ஒரு மூன்று சுற்றி சுற்றி எடுத்துடுவோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்துட்டேன் அரைகுறையாக. இப்போ வந்து இந்த இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை முதல் தனியாக செத்தமிளகா வெங்காயம் வந்து எல்லாத்தையும் வதக்கி வச்சு எல்லாத்தையும் போட்டு ஒரு மூன்று சுற்றி சுற்றி போட்டு எடுத்துட்டு பாருங்க, இந்த எடுத்துட்டேன். இப்போ வந்து தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூவையும் போட்டுட்டு அதோடு சேர்த்து இப்போ வந்து இந்த பாருங்க அரைச்சி வச்ச நெத்தலி கருவாடு அதையும் போடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து மிக்சியில் மூணு சுற்றி சுற்றி போட்டு எடுத்துட்டேன். காணும். இப்போ நான் கையால் அடித்த சம்பல் மாதிரியே இருக்கும். இப்போ பாதி தேசிக்க அதையும் புழிஞ்சு விடுவோம். விட்டால் சூப்பரான பாருங்க, இதை வடிவாக கிளறி போட்டு எடுத்தால் அருமையான நெத்தலி கருவாடு பொரியல் சம்பல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கோ. அதோட புட்டு பாருங்கள், நீத்துப்பட்டி புட்டு அதையும் சேர்த்து சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கோ. புட்டுக்கும் ரெண்டுக்கும் இடியப்பத்துக்கு சோத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான அருமையான நெத்தலி கருவாடு பொரித்து சம்பல் செய்து நான் சூப்பராக வந்திருக்கு. புட்டும் அவிச்சிருக்கு. ரெண்டு நாள் சாப்பிட போகிறேன். அதை நான் காமிக்கிறேன். வேறு என்ன அருமையாக இருக்கும். உண்மையிலேயே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.